Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, madurai தமுக்கம் இருக்கு இல்லையா, தமுக்கத்தில் வந்து அரசு பொருட்காட்சி வந்து ஒன்று போட்டிருந்தாங்கங்க. அந்த அரசு பொருட்காட்சிக்கு தாங்க நம்ம வந்து வந்திருக்கோம். அந்த பொருட்காட்சியில் வந்து அவ்வளோவா என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லைங்க. பேய் வீடு, ஜெயின் வீலு, ஆமாங்க ஜெயின் வீலு, அப்புறம் வந்து பேய் வீடுங்க, இந்த மாதிரி ஒரு சிலது தாங்க இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே அவ்வளோவா என்டர்டைன்மெண்ட் பண்ண எதுவுமே இல்லைங்க. அப்புறம் வந்து அர அரசு நம்ம தமிழ தமிழ்நாடு அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணாங்க, ஃபார்மர்ஸ்க்கு என்னென்ன பண்ணுறாங்க, மா இந்த மாதிரியான நிறையா இது இருந்துச்சுங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த குறளோவிய கண்காட்சி தாங்க. இதுலேயே வந்து நான் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா அந்த டிராயிங்ஸும் அதுக்குரிய குறளும் வந்து கரெக்டாக மேட்சிங் ஆகுற மாதிரியே கொடுத்துருக்காங்கங்க. இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. இந்த எக்ஸிபிஷன் வந்து madurai-யில் நடக்குது, madurai-யில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் கலந்துப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் நினைக்காதீங்க. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருக்கேங்க, இன்னொரு தடவையும் நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இதுக்கு வந்து ட்ரா பண்ணி கொடுக்கலாங்க. ஆமாங்க, இந்த ஆர்ட்ஸ் வந்து ரொம்பவே அழகழகாக இருக்குங்க. இந்த ஆர்ட்ஸுக்கு வந்து கீழே இந்த குறள் கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்லா தாங்க இருக்கு. இந்த ஆர்ட்டையும் அப்புறம் வந்து கீழே இருக்க குறளையும் பார்த்தோன்னு வைங்களேன், அந்த குறளை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடியுங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஒரு டவுட்டு கேட்பீங்க, கரெக்டாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே இதில் இருக்குமாடா அப்படிங்கிறத கேட்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஒரு சில குறள்கள் இருக்குங்க. Thirukkural வந்து எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதை வந்து இந்த ஓவியத்தோட பார்த்து படிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. நம்ம Thirukkural-ஐ எழுதியது நம்மளுடைய thiruvalluvar தாங்க. அப்புறம் வந்து Thirukkural-ஐ பற்றி ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் Thirukkural-ஐ பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த குறளோவிய கண்காட்சியை நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணுங்கங்க. Okay friends, enjoy this video.